ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம Adhru சேனலில் சப்பாத்திக்கு பன்னீர் வந்து ரோஸ்ட் பண்ணி எப்படி பட்டர் மசாலா வைக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க, அதுக்கு தேவையானதெல்லாம் எடுத்துருவோம். பாருங்கள், பன்னீர் வந்து நான் வீட்டிலேயே செஞ்ச பன்னீர் தான். எல்லாம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன் ரோஸ்ட் பண்ணுறதுக்கு. இதை வந்து நம்ம அடுப்பில் கொஞ்சம் ஒரு ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்தனால ஒரு அரை மணி நேரம் ஆகட்டும். அதுக்குள்ளே நம்ம பாக்கி இருக்கிறதெல்லாம் ரெடி பண்ணிடுவோம். கட் பண்ணி வச்சுருக்கேன். நம்ம பட்டர் மசாலாக்கு தேவையானது எடுத்துருவோம். சின்ன வெங்காயம் ஒரு 100 கிராம் எடுத்து வச்சுருக்கேன். ஒரே ஒரு பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, புதினா அந்த மாதிரி ஒரு ஒரு கொத்தை எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய் ஒரு அரை மூடி, பின்ன வந்து கசகசா ஒரு அரை ஸ்பூனு, குருமிளகு ஒரு ஸ்பூனு, ஜீரகம் ஒரு ஸ்பூனு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூனு, ரெண்டே ரெண்டு கிராம்பு, ஒரே ஒரு பட்டை, ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு அரை ஸ்பூன் மல்லித்தழை எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் பொட்டுக்கடலையும் முந்திரி பருப்பும் உங்களுக்கு தேவைன்னா போட்டுக்கலாம். அது போட்டால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பாருங்கள், அதுக்கு கடாயில் நம்ம கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி இது எல்லாம் ஒவ்வொன்றா போட்டு வணக்கி எடுத்துருவோம். 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் விட்டு அதில் ஃபஸ்ட்டு வெங்காயம் போட்டுடலாம். வெங்காயம் வணங்குற கொஞ்சம் லேட் ஆகும், அதனால் வெங்காயத்தை நம்ம போட்டுருவோம். வெங்காயம் நல்லா வணங்கட்டும். வெங்காயம் ஓரளவுக்கு வணங்கினதும் நம்ம அதுக்கு மேலே ஒவ்வொன்றா போட்டுடலாம். எண்ணெயிலே நல்லா வணங்கணும் வெங்காயம். பாருங்கள், ஓரளவுக்கு வணங்கிருச்சு. நம்ம வந்து இதில் நம்ம அந்த முந்திரி பருப்பு எடுத்து வச்சது, பொட்டுக்கடலை, இந்த மாதிரி ஐட்டங்க ஒவ்வொன்றா போடுறக்க ஆரம்பிச்சிடலாம். சோம்பு, ஜீரகம், மிளகு, வர கொத்தமல்லி. வர கொத்தமல்லி சும்மா ஃப்ளேவருக்காக தான் போட்டிருக்கேன். ஒரு அரை ஸ்பூனு, நிறையாலாம் போடக்கூடாது. பட்டை, கிராம்பு, பொட்டுக்கடலை, அதுக்கப்புறம் கருவேப்பிலை, மல்லி எல்லாத்தையும் நம்ம போட்டுடலாம். போட்டு நம்ம நல்லா எண்ணெயிலே வணக்கி விட்டுருவோம். கசகசாவும் போட்டுருவோம். நம்ம எடுத்து வச்ச பிளேட்டில் எடுத்து வச்சு இருக்கிற எல்லாத்தையுமே ஒவ்வொன்றா போட்டுடலாம். போட்டு எல்லாத்தையும் நல்லா வணக்கி விட்டுருவோம். வறுபட்டால் போதும். வறுபட்டதும் நம்ம ஒரே ஒரு பெரிய தக்காளி கட் பண்ணி அதிலே போட்டுருவோம். நான் ஏற்கனவே கருவேப்பிலை மல்லி போட்டேன், இனிமேல் தான் போட போகிறேன் நான். அதில் ஒரு பச்சை மிளகா எடுத்து வச்சுருக்கிறதையும் நம்ம போட்டுருவோம். எல்லாத்தையுமே நல்லா வணக்கி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் போட்டு நல்லா வணக்கி விடணும். அதோட பச்சை வாசம்லாம் போகணும். ஒரு 5 நிமிஷம் நல்லா வணங்கணும்.
பாருங்கள், எண்ணெயில் நல்லா வணங்கிருச்சு. அது கூட தேங்காய் போட்டுருவோம். கருவேப்பிலை மல்லி இப்போ தான் நான் போடுறேன். போட்டு எல்லாத்தையும் நல்லா வணக்கி விட்டுறலாம். நல்லா வணங்கினதும் நம்ம அதிலேயே வந்து ஒரு அரை ஸ்பூனு மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூனு மல்லித்தூள் அதில் போட்டு நல்லா அதையும் எண்ணெயிலே நல்லா ஒரு வறுத்து விட்டுருவோம். அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம், கலர் சேஞ்ச் ஆயிரும். நல்லா அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம். அந்த எண்ணெயிலே நல்லா வணங்கட்டும். இது ஆறுனதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருவோம். இது ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் அரைச்சிட்டு வந்துடலாம். அப்போ பன்னீரை நம்ம ரோஸ்ட் பண்ணுவோம். பாருங்கள், பன்னீர் ஒரு கடாயை பரந்த பாத்திரமாக இருக்கணும், குண்டாக இருக்க பாத்திரம் இருக்கக்கூடாது. நல்லா பரந்த ட்ரே மாதிரி இருக்கணும். அதில் வந்து நம்ம அந்த பன்னீரை ஒவ்வொன்றா போட்டு லேசாக என்ன நமக்கு என்ன தேவையோ அதை போட்டு திருப்பி திருப்பி போட்டு நம்ம ரோஸ்ட் பண்ணி எடுத்து வச்சிடலாம். அது ஓரமாக இருக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம ஆறிடுச்சு. இதை வந்து நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி நைஸாக அரைச்சிட்டு வரணும். அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் நம்ம ஒரு அடுப்பில் ஒரு கடாயை வச்சு அதே மாதிரி ஒரு 3 ஸ்பூனு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் விட்டு அதில் வந்து கொஞ்சம் பட்டரும் போட்டிருக்கேன். ஃபுல்லாக பட்டர் போட வேண்டாம் அப்படிங்கிறதுனால தான் நான் வந்து கொஞ்சம் எண்ணெய் ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் விட்டு அதில் வந்து கொஞ்சம் பட்டர் போட்டிருக்கிறேன். கடலெண்ணெய் அந்த மாதிரி விட்டிங்கன்னா பட்டருக்கும் அதுக்கும் செட் ஆகாது, அதனால தான் ஆயில் விட்டுருக்கேன். அதிலே சோம்பும் பச்சை மிளகாயும் போட்டு நம்ம அந்த அரைச்சதை வந்து அந்த எண்ணெயிலே நம்ம ஊற்றிடுவோம். ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். மிக்சி அரைச்சதை தண்ணியும் அதில் ஊற்றிட்டேன் நான். வேறு எதுவுமே போடணுங்கிற அவசியம் கிடையாது. இது தண்ணியை நல்லா கொஞ்சம் தண்ணியாட்டம் ஊற்றி நல்லா கலக்கி விட்டுருவோம். கொதித்து எண்ணெய் மேலே மிதந்து வரும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கலக்கி விட்டுறலாம். தேவையான உப்பையும் போட்டுடணும். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கொதிக்கட்டும். கொதித்து அந்த மிளகா வாசம் பச்சை வாசம் எல்லாம் போனதும் நல்லா மிதந்து வரும். எண்ணெய் மேலால் மிதந்து வரும்.
கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூனு சர்க்கரை போடுறேன் நான். நல்லா கலக்கி விட்டுருவோம். நல்லா கலக்கி விட்டு பாருங்கள், இந்த மாதிரி மேலே எண்ணெய் பிரிஞ்சு வரும். கொஞ்சம் நேரம் கொதிக்க கொதிக்க இந்த ஸ்டேஜ் வரும்போது நம்ம வந்து பன்னீர் ரோஸ்ட் பண்ணதை நம்ம போட்டுடலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்குது. சப்பாத்திக்கு பரோட்டாக்கு எல்லாமே சூப்பராக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். வெறும் பன்னீர் போடும்போது நம்ம சாப்பிடும்போது கொஞ்சம் கொதி ரெண்டு கொதி கொதிச்சுன்னா அப்படியே ரப்பர் மாதிரி இருக்கும். ஆனால் இந்த பன்னீர் வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். வீட்டில் வேறு செஞ்சது, வெளியில் வாங்கினா ரொம்ப ரப்பர் மாதிரி இருக்கும். ஆனால் நம்ம வீட்டில் செஞ்சு பாருங்கள், நல்லா சாஃப்டாகவே இருக்கும், சூப்பராக இருக்குங்க. குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. நம்ம இந்த மாதிரி பன்னீர் செஞ்சு குழந்தைகளுக்கெல்லாம் சும்மா ரோஸ்ட் பண்ணி அது மேலே பெப்பர் போட்டு ஈவினிங் ஸ்நாக்ஸாக கொடுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கொதித்து இறக்கிட்டேன் நான். இதில் வந்து நான் கொஞ்சம் கொத்தமல்லி தழை தூவி அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். ரொம்பவும் கொதிக்கக்கூடாது. பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. paneer roast butter masala ready ஆயிடுச்சு. இதை வந்து நீங்கள் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குங்க. சப்பாத்திக்கு டேன்னு இருக்கும். நம்ம இதை வந்து ஒரு பவுலில் மாற்றிடலாம். நல்லா சப்பாத்தி கூட உள்ளே அந்த பன்னீர் வச்சு தொட்டு சாப்பிடும்போது அவ்வளோ நல்லாயிருக்கும். நம்ம கடையிலெல்லாம் வாங்குறதுக்கு இந்த மாதிரி நம்ம வீட்லேயே ட்ரை பண்ணலாம். நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும். பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. ஒரு பவுலில் மாற்றிட்டேன். இது கூட நம்ம சப்பாத்தி வச்சு சாப்பிடுவோம். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Adhru சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பெல் பட்டன் அமுத்துங்க. அப்போ தான் என்னோடய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் பார்க்க முடியும். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. Thank you.